ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ அழிந்து விடுவாய் என்று நினைத்து கொண்டிருக்கும் உன் எதிரிக்கு நான் பாடத்தை கற்பிக்கப் போகிறேன். நாளை முதல் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகிறது. நீ என் மீது வைத்த நம்பிக்கைக்கு உனக்கு நான் உண்மையாக நடந்து கொள்ளப் போகிறேன். இந்த varahi கைப்பிடிக்காது, மனதில் அழுக்கு இருக்கும். யாரிடமும் நான் நெருங்க மாட்டேன். உள்ளத்தை சுத்தமாக வைத்திருக்கும் என் குழந்தைகளை மட்டுமே நான் நேசிப்பேன். அப்படிப்பட்ட உள்ளத்தை நீ கொண்டிருப்பதால் தான் உன்னோடு நான் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றேன். உள்ளம் சுத்தமில்லாத யாரும் என்னுடைய வாழ்க்கை கேட்க முடியாது என்பதனை உண்மை. என் அன்பு குழந்தையே, இந்த varahi கூறுகிறேன், எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கை நாசமாக வேண்டும், உன் குழந்தைகளின் வாழ்க்கை நாசமாக வேண்டும். நீ இருக்கும் இடம் தெரியாமல் அழிய வேண்டும். நீ இருக்கும் இடத்தில் இப்போது உழைத்திருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய எண்ணம். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் என் மீது வைத்திருக்கும் அன்பும் பாசமும் தான் இது நாள் வரை உன்னை காப்பாற்றி வருகிறது. இனிமேலும் உன்னை நான் காப்பாற்றுவேன் என்பதை இன்று சொல்லத்தான் வந்தேன். விழுந்து விடுவாய் என்று நினைத்தவர்களை விழ வைக்கப் போகிறேன் குழந்தையே. நீ நாசமாகி விடுவாய் என்று நினைத்து அவர்களுக்கு நாசம் என்றால் என்ன என்பதனை உணர்த்தப் போகிறேன். வலி என்றால் என்ன, வேதனை என்றால் என்ன, தண்ணீரின் அழுத்தம் என்றால் என்ன என்பதனை கற்றுக் கொடுக்கப் போகிறேன். என் அன்பு குழந்தையே, கேட்டாயே, யாருக்கும் துரோகம் நினைக்காத நான் இப்படி வேதனைப்படுகிறேன் என்று. எல்லோருக்கும் துரோகத்தையும் செய்வினைகளையும் செய்து கொண்டு அவன் ஆஹா ஓஹோ என்று வாழ்கிறானே என்று நினைத்தாய் அல்லவா? சொல்லி அழுதாய் அல்லவா? உன் கண்ணீரை துடைக்க வந்து விட்டேன். நான் அவனுக்கு அழிவை கொடுக்கப் போகிறேன். நான் வருகின்ற அமாவாசை நாளில் நான் அவர்களை அழிக்கப் போகிறேன். உன் வாழ்வில் இருக்கும் துரோகங்கள் அழியப் போகிறது. உன்னை சுற்றி கொண்டிருக்கும் எதிர்மறைகள் அழியப் போகிறது. உன் வாழ்க்கை, உன் குழந்தைகளின் வாழ்க்கையை சந்தோஷமாக வளரப்போகிறது. அனைத்தையும் பார்த்து பூர்த்துபடி பூரிப்போடு போகிறாய். தடங்களாக இருந்த காரியம் நடக்கப் போகிறது. வராமல் இருந்த நல்ல வழிகள் பிறக்கப் போகிறது. இனி நடக்கப் போவது அத்தனையும் நல்ல வழியில் பிறக்கப் போகிறது. நல்ல வழியில் நடக்கப் போகிறது. அதாவது உன் varahi அம்மா உனக்கானவற்றையெல்லாம் செய்து தரும் பொழுது நீ எதற்காகவும் யோசிக்க கூடாது. உன் வராகியின் வெற்றி உன்னுடைய வெற்றி, உன்னுடைய வெற்றி உன் varahi அம்மாவின் வெற்றி. ஆகையால் நீ எதை நினைத்தும் உன்னுடைய எதிரியின் ஆட்டத்தை நான் அடக்கப் போகின்றேன், நடந்து கொள்ளப் போகின்றேன். அதாவது உண்மையாக உனக்கு நடந்து கொள்ளப் போகின்றேன். இந்த varahi அம்மா மனதில் எப்பொழுதும் தன் குழந்தைகளை பற்றியே நினைத்து கொண்டிருக்கும் இந்த தாய்க்கு தெரியாதா நீ எவ்வளவு கஷ்டப்படுகின்றாய், எவ்வளவு வேதனைப்படுகின்றாய், எவ்வளவு துக்கப்படுகின்றாய் என்பது. உன்னுடைய வேண்டுதல்கள் என்னிடம் என் காலடியில் வைத்துவிடு. உனக்கானவற்றையெல்லாம் நிச்சயமாக நான் செய்து தருகின்றேன். செய்து தரும் வரை நான் ஓய மாட்டேன். நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.